அனைவருக்கும் Thalapathi TV YouTube channel சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த 16/4/2025 அன்று மாவீரர் சுந்தரலிங்கனாரின் பிறந்த நாளையொட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டன தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக. தமிழக வெற்றி கழகம் திருப்பூர் கிழக்கு மாவட்டம் காங்கேயம் சட்டமன்ற தொகுதி திரு TVK Vijayakumar அவர்கள் தலைமையில் விழா நடைபெற்றன. தாராபுரம் பஸ் நிலையம் அருகே மாவீரர் சுந்தரலிங்கனாரின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர் காங்கேயம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் அனைவரும். பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கப்பட்டன. இது மட்டுமின்றி ஒவ்வொரு தமிழ் வீர புருஷர்களுக்கும் தமிழக வெற்றி கழகம் சார்பாக புகழ் வணக்கம், வீர வணக்கம் செலுத்தப்பட்டு வருகின்றன. அது மட்டுமின்றி நடுத்தர மக்களுக்கு அடிப்படை வசதியின்றி இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களுக்கும் பின்புலமாக நின்று எந்த ஒரு பிரச்சனையாகவும் எளிதில் முடித்து வைக்கின்றனர் தமிழக வெற்றி கழக தோழர்கள். மீண்டும் அடுத்த காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். தமிழக வெற்றி கழகத்தின் தோழர்கள் அனைவரும் Thalapathi TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தளபதி யூடியூப் சேனல் மற்றும் தளபதி டிவி ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி தோழர்களே. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் தோழர்களே. நன்றி, வணக்கம்.